கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 25:21. கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் மனிதனாயிருந்தபோது ஜனங்களுக்கு இந்த தாலந்துகளை குறித்த உவமையை கூறினார். 5 தாலந்துகளை பெற்ற மனிதன் மேலும் 5 தாலந்துகளை சம்பாதித்தான். 2 தாலந்துகளை பெற்ற மனிதன் மேலும் 2 தாலந்துகளை சம்பாதித்தான். ஆனால் ஒரு தாலந்தை பெற்றவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வேறே 5 தாலந்துகளை சம்பாதித்த மனிதனிடமும் 2 தாலந்தை சம்பாதித்த மனிதனிடமும் அவனுடைய எஜமான், நீ கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தபடியால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக்குவேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்ற அந்த அதிகாரத்தையும் கொடுத்தான். ஆனால் ஒரு தாலந்தை